ஓம் வாராகி தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை மாசி மாதத்தின் முதல் வெள்ளிக்கிழமை வளர்பிறை அஷ்டமி. இப்படி ஏகப்பட்ட விசேஷங்களை நாளை கொண்டு வரக்கூடிய ஒரு அரிதான ஒரு நாளாகும். இந்த நாளில் இந்த மூன்று தீபங்களில் ஏதாவது ஒரு தீபத்தை ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். கண்டிப்பாக வற்றாத செல்வம் ஏற்படும். அது என்னென்ன மூன்று தீபங்கள், எப்படி ஏற்றணும், எந்த நேரத்தில் ஏற்றணும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெளிவாக பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எந்த ஒரு வீடியோவாக இருந்தாலும் உடனேக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா நாளைய தினம் ரொம்பவுமே அரிதாக நம்மளுக்கு வரக்கூடிய மிக மிக முக்கியமான ஒரு நாளாகும். ரொம்பவுமே விசேஷமான நாளாகும். அப்படி என்னங்க விசேஷமான நாள் அப்படின்னா, நாளைய தினம் மாசி மாதத்தின் முதல் வெள்ளிக்கிழமை அஷ்டமி, கிருத்திகையும் இணைந்து வரக்கூடியது, ரத சப்தமியும் இணைந்து வரக்கூடியது. இப்படி நான்கு முக்கியமான விசேஷங்களை கொண்ட நாளாக நாளைக்கு நம்மளுக்கு அமைகிறது. இப்படி ஒரு விசேஷமான நாளில் நாம் செய்யக்கூடிய வழிபாடுகள், மந்திர ஜபங்கள், பரிகாரங்கள் அனைத்திற்குமே பல மடங்கு நம்மளுக்கு நன்மைகள் வரும். நம்ம கேட்டது கேட்டபடியே கிடைக்கும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். அதனால தான் இது மாதிரி விசேஷமான நாட்களை நம்ம வழிபாடுகள் செய்ய சொல்கிறோம். சரி, இப்போ நீங்கள் காலையில் ரத சப்தமி அன்று எந்த நேரத்தில் குளிக்கணும், எப்படி குளிக்கணும் அப்படிங்கிறத தெளிவாக ஒரு பதிவு கொடுத்துருக்குறேன். கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் லிங்க்கு கொடுக்குறேன், பார்க்காதவங்க செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த வழிபாடு நம்ம செய்ய வேண்டியது மாலை ஆறு மணிக்கு மேலே இந்த நம்ம வழிபாட்டை செய்ய வேண்டும். ஏன் அப்படின்னா மகாலட்சுமிக்கு உகந்த ஒரு தீபங்களை தான் நம்ம ஏற்ற போகிறோம். நம்ம வீட்டில் நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய பெரிய பிரச்சனை என்ன அப்படின்னா பணப்பற்றாக்குறைகள் தான். இந்த பணம் நம்மளுக்கு தேவைக்கேற்ப கிடைத்து விட்டால் நம்மளுடைய பெரும்பாலான பிரச்சனைகள் தீர்ந்து விடும் இல்லைங்களா? அதனால தான் நம்ம வந்து மகாலட்சுமி தாயாரை இந்த நாளில் நம்ம வழிபாடுகள் செய்யும் போது கண்டிப்பாக நம்ம வீடுகளில் இருக்கக்கூடிய வறுமைகள் நீங்கி வற்றாத செல்வ நிலைகள் ஏற்படும். ஒரு பொருளாதார நில நிலையில ஒரு முன்னேற்றங்கள் ஏற்படும். வருமானம் இரண்டு மடங்காகும். அதனால தான் நம்ம குறிப்பாக இந்த மாதிரி விசேஷ நாட்களில் நம்ம குறிப்பிட்ட தீபங்கள் ஏற்ற சொல்கிறோம், பரிகாரங்கள் செய்ய சொல்கிறோம் இல்லைங்களா? இப்போ இதில் என்னென்ன தீபம் ஏற்றணும் அப்படிங்கிறத பற்றி வரிசையாக ஒன்று ஒன்றா பார்க்கலாம். முதல்ல நாம் ஏற்ற வேண்டிய தீபம் ஏலக்காய் தீபம்.
இந்த ஏலக்காய் தீபம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ரொம்ப விசேஷமானது. மகாலட்சுமி தாயாருக்கு பிடித்த ஒரு விருப்பமான தீபம்னே நாம சொல்லலாம். இதை நீங்க குபேர தீபத்துல ஏத்தலாம், மகாலட்சுமி காமாட்சி விளக்குல நீங்க ஏத்தலாம். அதற்கப்புறமா ஒரு மண் அகல் விளக்கு, இது எதுவுமே இல்லைங்க எனக்கு மண் அகல் விளக்குக்கு அதில் நான் ஏற்றிக்கலாமா? தாராளமாக ஏற்றலாம். வெள்ளி விளக்குல ஏற்றீங்க அப்படின்னாலும் தாராளமாக ஏற்றி கொள்ளலாம். இல்லை நீங்கள் மண் அகல் விளக்குலையே ஏற்றிக்கிறீங்க அப்படின்னா தாராளமாக நீங்கள் ஏற்றி கொள்ளலாம். முதல்ல மண் ஒரு அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. அதில் நெய் ஊற்றிக்கோங்க, பஞ்சு திரி போட்டுக்கோங்க. போட்டுட்டு நீங்கள் அந்த நெய்யில் வந்து ஏலக்காயை வந்து நுணுக்குனீங்க அப்படின்னா உள்ளார அந்த இது கிடைக்கும், சீட்ஸ் கிடைக்கும், அந்த பிளாக் கலர் சீட்ஸ், அதை போட்டுக்கலாம். இல்லை அப்படின்னா பொடி பண்ணி பவுடராக தான் வச்சுருக்கோன்னா அதை அந்த நெய் கூட வந்து அந்த ஏலக்காய் தூளை வந்து அதுக்குள்ளே போட்டுக்கோங்க. அப்போ நீங்கள் இந்த தீபத்தை ஏற்றும் போது உங்களுக்கு ஏலக்காய் மணம் உங்களுடைய வீடு முழுவதும் உங்களுக்கு அந்த வாசம் வந்து பரவ தொடங்கிவிடும். அப்படி வாசம் நிறைந்த இடத்துல மகாலட்சுமி தாயார் வாசம் செய்வாங்க அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். அதனால வெள்ளிக்கிழமைகளில் இது மாதிரி ஏலக்காய் தீபம் ஏற்றி நம்ம மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய வறுமைகள் நீங்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால முக்கியமாக இந்த ஏலக்காய் தீபத்தை ஏத்துங்க. அதற்கப்புறம் மருதாணி தீபம். நம்ம மருதாணி இலைகளை பறித்து கொண்டு வந்து ஒரு பூஜைக்கு உண்டான தட்டில் வச்சுக்கோங்க. அதுக்கு மேலே ஒரு அகல் விளக்கு வச்சுக்கோங்க. அதற்கு மேலே நெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு தீபம் ஏற்றிக்கோங்க. இதுதான் மருதாணி தீபம் ஏற்றும் முறை. இப்படி நீங்கள் மருதாணி தீபம் ஏற்றி முடித்த பிறகு நீங்கள் இன்றைய நாள் அதை அப்படியே விட்டுறணும், பூஜை அறையிலேயே வச்சிருங்க. அதற்கப்புறம் மறுநாள் சனிக்கிழமை அந்த தீபத்தை எடுத்து வச்சுட்டு அந்த மருதாணி இலைகள் இருக்கும் இல்லைங்களா, அதை அரைச்சி உங்கள் கைகளில் வச்சு கொள்வது, இல்லை உங்கள் வீட்டில் பெண் குழந்தைகள் இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க கையில் வச்சு விடுவது, இல்லை வேறு ஏதாவது உங்கள் வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய பெண் குழந்தைகளுக்கு அதை வைப்பது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா பெண் குழந்தைகள் அம்மனாக பாவிக்கப்படுகிறார்கள் இல்லைங்களா. அதிலேயும் நம்ம குழந்தைகளுக்கு வைக்கும்போது குழந்தையும் தெய்வமும் ஒன்று அப்படின்னு சொல்லுவோம். அது மாதிரி குழந்தைகளுக்கு வைக்கும்போது நம்மளுக்கு கூடுதல் சிறப்புகள் கிடைக்கும். மூன்றாவதாக நம்ம ஏற்றக்கூடிய தீபம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உப்பு தீபம். நம்ம வீடியோவிலேயே நிறைய இந்த உப்பு தீபத்தை பற்றி பார்த்துருக்குறோம். நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டியதில்லை. கல் உப்பு மகாலட்சுமி தாயாரின் அம்சமாகவே நம்ம பார்க்கப்படுகிறது. வெள்ளிக்கிழமைகளில் உப்பு தீபம் கட்டாயம் ஏற்ற வேண்டும். கடன் குறைந்து செல்வம் பெருமளவு பெருகக்கூடிய ஒரு அற்புதமான வாய்ப்பையும் சூழ்நிலைகளையும் ஏற்ப ஏற்படுத்தக்கூடியது இந்த உப்பு தீபம்.
ஒரு மண் பெரிய அகல் விளக்கா ஒன்று எடுத்துக்கோங்க. அது முழுவதும் மஞ்சள் பூசிக்கோங்க. பன்னீர் இல்லைன்னா தண்ணீர் ஊற்றி நல்லா குழைச்சிட்டு அதன் முழுவதும் மஞ்சள் பூசிட்டு அது நிறைய வந்து கல் உப்பை நிரப்பிட்டு அதற்கு மேலே ஒரு அகல் விளக்கு வச்சு நெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு தீபம் ஏற்றுவது அப்படிங்கிறது ரொம்ப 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 சிறப்பு வாய்ந்தது. அதனால் நாளைய தினம் கல்லுப்பு தீபத்தையும் ஏற்றிக்கோங்க. இப்படி நான் சொல்லக்கூடிய இந்த மூன்று தீபங்களையும் நாளைய நாள் நீங்கள் ஏற்றி மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்யும் போது கண்டிப்பாக உங்க வீட்டில் ஏற்படக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் நீங்கி செல்வ நிலைகள் உயரும், வாழ்க்கையில ஒரு முன்னேற்றம் ஏற்படும், வருமானம் அதிகரிக்கும், கடன்கள் குறையும், பிரச்சனைகள் தீரும், இந்த மாதிரி ஏகப்பட்ட நன்மைகள் நம்மளுக்கு கிடைக்கும். மகாலட்சுமி தாயாரை தினம்தோறும் நாம பூஜை செய்ய வேண்டும். அதிலேயும் விசேஷமாக இது மாதிரி இணைந்து வரக்கூடிய ரொம்ப ரொம்ப அற்புதமான நாளை வந்து நம்ம தவறவே விடக்கூடாது. அதே மாதிரி நாளைய தினம் மகாலட்சுமி தாயாரின் படத்திற்கு கீழே இரண்டு வெற்றிலை வெற்றிலை பழம் நம்ம வைக்க வேண்டும். குறிப்பாக கிருத்திகை அப்படிங்கிறதுனால ஆறு வெற்றிலை எடுத்துக்கோங்க. ஆறு களிப்பாக்கு, உங்களுக்கு கொட்டைப்பாக்கு களிப்பாக்குன்னு கூட சொல்லுவாங்க, பெருசாக இருக்கும் இல்லைங்களா? நம்ம பாக்கெட்டில் வந்து சின்ன சின்னதாக இருக்கும், அந்த பாக்கெ அந்த இது கிடையாதுங்க. நீங்கள் பூஜை ஸ்டோர் ரூமில் கேட்டிங்கன்னா கூட கொடுப்பாங்க. களிப்பாக்கு, வெட்டுப்பாக்கு, கொட்டைப்பாக்கு அப்படின்னு நிறைய ஊர்களில் நிறைய பேர் இதை வச்சு சொல்லுவாங்க. நீங்கள் அது மாதிரி வாங்கி ஆறு வெற்றிலை ஆறு பாக்கு வச்சுக்கோங்க, ரெண்டு வாழைப்பழம் வச்சுக்கோங்க. நெய்வேத்தியமாக உங்களால் என்ன முடியுமோ அதை செய்து வச்சுக்கோங்க. மகாலட்சுமி தாயாருக்கு சர்க்கரை பொங்கல் அப்படின்னா ரொம்ப விசேஷம், பாசிப்பருப்பு பாயாசம் ரொம்ப விசேஷம். அதனால செஞ்சு வைக்கல. ஏதாவது ஒரு இனிப்பு வகை செஞ்சு வச்சுக்கோங்க. செஞ்சு வச்சுட்டு இப்போ நான் சொல்லக்கூடிய இப்போ நான் சொன்னேன் இல்லைங்களா, ஒரு மூன்று தீபங்கள், இதையும் நீங்கள் ஏற்றி வச்சுக்கோங்க. ஏற்றி வச்சுட்டு மகாலட்சுமி தாயாரின் அபிராமி அந்தாதி பாடலாம், கனகதாரா சோஸ்திரம் பாடலாம், விஷ்ணு சரஸ்கர நாமம் பாடலாம், லலிதா சகஸ்ர நாமம் பாட விடலாம். இது உங்களுக்கு தெரிந்தால் பாடுங்கள், இல்லைன்னா பாட விட்டு கேளுங்க, ரொம்ப விசேஷம். நாளைய நாளை தவற விடாமல் நீங்கள் இந்த வழிபாட்டை முக்கியமாக நீங்கள் செய்யுங்க. உங்கள் வீட்டில் நிஜமாகவே சத்தியங்க செல்வம் அப்படிங்கிறது நிறைந்து இருக்கும், பண பற்றாக்குறை அப்படிங்கிறதே ஏற்படாது. இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.